நம்ம நினைக்கிற பார்க்க போகிறோம்னா ஆதிக் ரவிச்சந்திரனுடைய படைப்பில் அஜித்குமார் நடிப்பில் உருவாயிருந்த குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து தற்போதைக்கு இருநூறு கோடி வசூலை வந்து கடந்து சென்று கொண்டு வருதுங்க. ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லியாகணும். அது மட்டும் இல்லாமல் திரையரங்கு முழுவதுமே வந்து ஆட்கள் கூட்டத்தில் வந்து ஒரு பக்கம் இருக்குதுங்க. ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதாவது ஒரு தடவை பார்த்தவங்க வந்து மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு ஆர்வத்துடன் வராங்க. அஜித் ரசிகர்கள் தாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு கொண்டாட்ட ரீதியில் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த பேர் ரசிகர்களுமே நீங்கள் கேட்டிங்கன்னா படத்தில் தான் பில்டப் இருக்கும், பில்டப்பே படம்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக அது உண்மைதாங்க. ஆனால் பில்டப்புனாலும் ஒர்த்தான பில்டப்புங்க. அஜித்துக்கு எப்படி ஒரு பில்டப் அமைக்கணுமோ அந்த ரீதியில் வந்து அமைச்சிருக்காங்க. அதனால் வந்து நம்ம பில்டப்புன்னு சொன்னாலும் பரவாயில்லைங்க, அந்த பில்டப்புக்கு வந்து சூட்டபுளாக இருக்குதுன்னா அது அஜித்குமார் தாங்க. அந்த ரீதியில் வந்து அவரை சால்ட்டு பெப்பரில் வந்து செதுக்கப்பட்ட சிலைன்னு அந்த சாங்கில் சொல்லியிருந்தாங்க. அப்படி தாங்க செதுக்கியிருக்காரு. ஒரு நடிகரை வந்து தமிழ் சினிமாவில் வந்து ஒரு நடிகரை வந்து எப்படி செதுக்கணுமோ பிரம்மாண்ட ரீதியில் வந்து ரஜினிகாந்தவுடைய ஸ்டைலவே வந்து மாஸ் பண்ணுற லெவலுக்கு வந்து அவருடைய நட இருக்குந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் அஜித்குமார், திரிஷா கிருஷ்ணன், அர்ஜுன் தாஸ் இவங்க மூன்று பேருடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் வந்து சுனில், கார்த்திகேய தேவ், பிரியா பிரகாஷ் வாரியர், பிரபு, பிரசன்னா, டின்னி ஆனந்த், ரகுராம், ரெடின் கிங்ஸ்லி, அது மட்டும் இல்லாமல் யோகி பாபு இவங்களுடைய நடிப்பிலெல்லாம் சின்ன சின்ன கான்செப்ட் இருந்தாலுமே வந்து அவங்களுடைய நடிப்பு வந்து கரெக்டாக சூட்டபுளாக வந்து சலிக்காமல் மக்கள் ரீதியில் வந்து கொண்டு சேர்க்குற மாதிரிப்பட்ட கான்செப்டை வந்து மையமாக வச்சுருக்காங்க. பழைய பாடல்கள் வந்து மையமாக வந்து ஒத்த ரூபாயும் தாரேன் சுல்தானா பாட்டுகள் இருந்தாலுமே வந்து ஜிவி பிரகாஷ்குமாரோட இசையமைப்புமே வந்து அல்டிமேட்டாக தாங்க இருந்து நம்ம சொல்லி ஆகணும். எல்லா சாங்குமே வந்து ரொம்ப ரீதியில் வந்து ரசிகர் மத்தியில் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கு. ஒரு பெ வள வள வளன்னு ரொம்பவுமே வந்து இழுக்காமல் சாங்கெல்லாம் வந்து ஒரு சூப்பராக வந்து அவங்க வந்து வடிவமைச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அது மட்டும் இல்லாமல் ரசிகர் மத்தியில் வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் ஒரு ஹிட்டான பாட்டுனா அது அந்த பில்லி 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 அந்த பாட்டு தாங்க. அந்த பாட்டு வந்து ரொம்ப ரீதியில் வந்து உங்களுக்கு தேட்டரு வந்து எப்படி தேட்டரில் போய் பார்த்துருக்கவங்களுக்கு மட்டும்தாங்க அந்த அனுபவம் இருக்கும். வேறு யாருக்குமே அந்த அனுபவம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா அந்த பாட்டு வந்து நீங்கள் திரையரங்கில் ஸ்ட்ரைட்டாக போய் பார்த்தா மட்டும்தாங்க அவ்வளோ ஒரு வைப்ஸுங்க. நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க. அந்த அந்த பாட்டு முடிகிற அந்த டூ டு த்ரீ மினிட்ஸ் அப்படியே சாக்கில் நீங்கள் அந்த திரையரங்கை மட்டும்தாங்க பார்ப்பீங்க. அந்த லெவலில் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் பத்தொம்பது நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷனுங்க. ரெண்டு மணி நேரம் பத்தொம்பது நிமிடமும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக ஸ்க்ரீனை மட்டும்தான் பார்ப்பீங்களே சரி வர எந்த ஒரு சலப்புக்குமே வந்து நீங்கள் சைடை பார்க்க மாட்டீங்க. ஏன்னா அந்த ரீதியில் வந்து தலையை வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூறு முதல் இருநூற்றம்பது கோடி பட்ஜெட் உருவாக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட இருநூறு கோடியை வந்து கடந்திருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல நாட்கள் இந்த திரைப்படம் வந்து ஓட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ இல்லைன்னா அமேசான் ப்ரைம்லேயோ வந்து திரைப்படம் வந்து சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து முந்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து சேல்ஸ் ஆகிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
நீங்கள் இந்த திரைப்படத்தை பார்த்து இந்த திரைப்படம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சி திரைப்படம் வந்து ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த நிலையில் அந்த திரைப்படம் வந்து ஒரு வெற்றி கூட்டணியாக அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். தற்போதைக்கு வந்து சென்னையில் வந்து குட் பேட் அக்லி மூலம் வந்து மைத்ரி மூவிஸ் மேக்கர்ஸ் இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளருமே வந்து வெற்றி விழாவை கொண்டாடுற லெவலுக்கு வந்து அஜித்குமார் கலந்து கொள்ளாட்டுமே வந்து அந்த படத்தில் பேலன்ஸ் இருக்கிற எல்லாமே வந்து கலந்து கொண்டு அவங்களோட அனுபவத்தை வந்து பகிர்ந்துருந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஏகே சிக்ஸ்டி ஃபோர்னு சொல்கிற திரைப்படத்துக்குமே வந்து ஒரு குழு கொடுத்துருக்காங்க. அந்த திரைப்படத்துக்குமே வந்து எங்களையும் எடுத்து போடுங்க நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுது, அந்த திரைப்படத்துக்கு யாரெல்லாம் அவளோட இருக்கீங்க அவங்கெல்லாம் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.